அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியாரில் ஆடி தள்ளுபடியில் வந்திருக்கக்கூடிய சூப்பர் சூப்பரான நியூ அரைவல் சாரீஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருந்த பட்டர் சில்க் சாரீ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அது என்ன சாரி?
சூப்பராக இருந்தது. இது என்ன சாரீ அப்படின்னு நம்மளும் பார்த்துடலாம்.
காமிங்க.
Butter silk saree. இந்த சாரியோட ரேட்டு 715 ரூபாய். இந்த பக்கத்தில் இருக்கிறது ஒரு ஃபேன்சி காட்டன் நினைக்கிறேன், 870 ரூபாய். நம்ம இன்னைக்கு சூப்பர் சூப்பரான new arrival butter silk sarees எல்லாம் பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான நீட்டான சாரீஸ். சாரீ ஃபுல்லாகவுமே பிளைனாக இருக்குது. பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக அதில் ஒரு டிசைன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. அந்த பார்டர் கலருக்கே ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் அதில் வந்திருக்கக்கூடிய அதே மெட்டீரியலில் வந்திருக்கக்கூடிய வேறு வேறு டிசைன்ஸ். இதெல்லாம் எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளெயினாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிக்சரில் காட்டியிருக்காங்க. நல்லா வைலட் கலர் சாரியெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ஒரு கொடி மாதிரி அதுதான் பார்டர்னு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரியும். சாஃப்ட் மெட்டீரியல், அதனால தான் பட்டர் சில்க்னு பேர் வச்சுருக்காங்க போல். ஆனால் ஸ்டஃப் நல்லா வரும் இந்த சாரியெல்லாம். அந்த வைலட் மாதிரியே இது ரெட்டு. இதுலேயும் அந்த டெம்பிள் டிசைன்லாம் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பார்டரும் ஒவ்வொரு டிசைனாக இருந்தது. இந்த சாரியோட பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியுமே ரொம்ப அழகாக இருந்தது. க்ரீனில் ஒரு ரெட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மெரூன் கலர் சாரி. இது பிளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. இது சாரி பாடி ஃபுல்லாக பார்டர் பாருங்க, கீழே அதே ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த டைப் எல்லா சாரியுமே 715 ரூபாய் தான். இதெல்லாம் டசர் சாரீஸ். இதுவுமே ஒரு நியூ அரைவல் சாரி தான். செமி டசர்னு சொன்னாங்க. இது இந்த முந்தானையும் பிளவுஸும் மட்டும் ஒரே மாதிரி இருக்கும். இது சாரியோட பிளவுஸ். இது சாரியோட முந்தானை அந்த சாண்டல் கலர் மாதிரி இருக்கிறது. அதே கலரில் பார்டரும் கொடுத்துருக்காங்க. 990 ருபீஸ் இந்த சாரியோட ரேட்டு. அதுலேயே நிறைய கலர்ஸ் பாருங்க அடுக்கி வச்சிருக்காங்க. கலர் தான் மாறுது, பாடியோட கலர் தான். ஆனால் முந்தானையும் பிளவுஸும் ஒரே மாதிரி இருக்கும். எல்லா சாரிலையும் அந்த முந்தானை எப்படி இருக்கோ அதே மாதிரி பிளவுஸ் இருக்கும். கஸ்டமர் ஒருத்தங்க இந்த டார்க் க்ரீன் இந்த சாரியை பிரித்து காமிக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம அந்த லைட் க்ரீனை பிரித்து பார்த்தோம். அதுலேயே ப்ளூ, எல்லோ எல்லா கலரும் இருக்குது. 990 ரூபாய் அப்படின்னா இப்போ அதில் 10% ஆடி தள்ளுபடி கிடைக்கும். 600 ரூபாய்க்கு கீழே உள்ள எல்லா சாரிக்கும் 5%உம், 600 ரூபாய்க்கு மேலே உள்ள சாரிக்கு 10%உம் கிடைக்கும். அப்போ 1000 ரூபாய் நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் இந்த சாரியில். இது சாரியோட முந்தானை.
சூப்பரான ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இதெல்லாம் semitusser sarees. இது சாரியோட ப்ளவுஸ். இதே மாதிரி ஒரு semitusser saree பொம்மை கட்டியிருந்தது. இந்த சாரீ தான் 1095 ரூபாய் சாரீ. இப்போ 985 ரூபாய்க்கு கிடைக்குது. இதுவும் ஒரு semitusser saree தான். இதை மாதிரி நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது அந்த பொம்மை கட்டியிருந்ததுல அதே செமி டசரில் உள்ள கலர்ஸ். இன்னும் நிறைய சாரீஸ் காட்டுவாங்க பாருங்க. இந்த சாரீ பிரித்து காமிச்சிருக்காங்க. இது சாரியோட பிளவுஸ். இந்த பொடி பொடி பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டிருக்கிறது. இது சாரியோட பாடி ஃபுல்லாக. இது சாரியோட முந்தானை பார்ட். இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கடையோட அட்ரஸும் அவங்களோட ஆன்லைன் வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை மாதிரி தினமும் புது புது சாரீஸ் எல்லாம் வீட்டில் இருந்தே பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் தினமுமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த சாரீ பாருங்கள். இது ஒரு பிச்சுவாய் டிசைன், அதாவது இந்த நம்ம கோமாதா டிசைன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டிசைன் போட்ட சாரீ இது. அதில் ஒரு குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்கும் வச்சுருந்தாங்க சாரீ ஃபுல்லாகவுமே. யானை பார்டரில் வந்து கோமாதா அந்த டிசைன்ஸ் எல்லாம் போட்ட சாரீ. 1025 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த கோடு போட்டது சாரியோட பிளவுஸ். இதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அதில் இருந்த நிறைய லைட் கலர்ஸ் இதெல்லாம். அதில் ஒரு சாரீ பிரித்து காட்டியிருக்காங்க. இது சாரியோட பாடி ஃபுல்லாக. இது முந்தானை. இது சாரியோட பிளவுஸ். இது ஒரு மாதிரி லைட் பிஸ்தா கிரீன் சாண்டல் அந்த மாதிரி லைட் கலர்ஸ் இது எல்லாமே. 1170 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. எல்லாம் அதே ரேஞ்ச் தான், 1000 to ஒரு 1100 அந்த ரேஞ்சுக்குள்ள உள்ள சாரீஸ்.
இது பிரத்திக் சாரி அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதுவும் அதே semitusser மெட்டீரியல் மாதிரி தான் இருந்தது. இதில் ஒரு 2 கலர்ஸ் இருந்தது. இந்த சாரி பாருங்கள், இதில் அந்த கலர் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஒரு உடன் கலர் மாதிரி இருக்கிற சாரி, அதை நமக்காக பிரிச்சும் காட்டுவாங்க. 715 ரூபாய் தான் இந்த சாரியும். சாரி ஃபுல்லாகவுமே அந்த ஜரி கோடு வந்துடுது. அதில் ஒரு புட்டாவும் வந்துடுது. இது சாரியோட முந்தானை. அந்த நல்ல பாசி பயறு இருக்கும் இல்லையா, அந்த கிரீன் கலர், அதே கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது இந்த ப்ளவுஸு.
இது என்னென்ன சாரி? டசர் தான். 870? இது பிளவுஸா?
இந்த சாரியோட ரேட்டு 1170 ரூபாய். அழகான எம்ப்ராய்டரி போட்ட சாரி. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நிறைய லினனில் எம்ப்ராய்டரி போட்டிருந்த சாரி நிறையவே இருந்தது. இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு சாரி நமக்காக பிரித்து காமிக்கிறாங்க பாருங்க. இது சந்தேரி சில்க்குன்னு நினைக்கிறேன். சந்தேரி சாரீஸ்னு சொன்னாங்க. அழகான ஒரு டெம்பிளில் ஒரு டவர் டிசைன், அந்த டவர் டிசைன் போட்ட பார்டர் கொடுத்துருக்காங்க பிங்க்கில். இது சாரி பாடி ஃபுல்லாக நல்ல பூ மான் அந்த மாதிரி டிசைன்லாம் போட்டு அழகான சாரியோட டிசைன் இருக்குது. இது வந்து சாரியோட ப்ளவுஸு பிங்க் கலரில் 1090 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இப்போ அதில் 10% டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். இந்த டிஸ்பிளேல இருந்தது இந்த ஒரே ஒரு சாரி தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதோட மாடல் தான் இது எல்லாமே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இது எல்லாமே. இந்த பிளாக்ல ரெட்டும் ரொம்ப அழகாக இருந்தது. பிளாக்ல ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சந்தேரி சாரி தான். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.